இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவு உளுந்தம் பருப்பு எடுத்துக்கலாங்க. இது கூட நம்ம வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே யோசிப்பீங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அது வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட குறகுறப்பு இல்லாமல் ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இடையில ஓப்பன் பண்ணி பாருங்க, லைட்டாக கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் கூட இன்னொரு சுற்று விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றாமல் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது வந்து இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு சீரகம் வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த தண்ணியே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுலேயே பாதி அளவு மட்டும் சேர்த்து கொஞ்சம் ஹார்டாகவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவு அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக ரெடி பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்து மாவு பிசைஞ்சதால மாவு பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. கையில் போட்டு பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கேப் இல்லாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை வச்சு நல்லா தட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி கம்மியாக சேர்த்ததுனால உருண்டை பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு இது சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்பளம் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. எல்லாமே அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அது மேலே வச்சு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப லேசாக எவ்வளோ லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம லேசாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க, அதை வச்சு கட் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் இது வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த சைஸில் நான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த ஷேப்பும் கரெக்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடையிலே நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஏழு எட்டு மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருக்கேங்க. மாவு மேலே இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஒரு டவல் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து வெயிலில் வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயில் இருக்கட்டும். இப்போ எடுத்துடலாம். அதிக நேரம் வெயில் வைக்க தேவையில்லைங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இப்போ உள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும்போது பாருங்கள், கடைகளே நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி ஒரு பாக்ஸ்